அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தமிழகத்தில் போதை வந்து மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது. இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். வேலைக்கு போகக்கூடிய பல்வேறு சகோதரர்கள் மதுவுக்கு போதைக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்நாளையே இழந்து வருகிறார்கள். கனிமொழி அவர்கள் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முதல் கையெழுத்து இந்த டாஸ்மாக மூடுவது தான், மது ஒழிப்பு தான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கவலையான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், அதற்கு காரணம் இந்த மது தான், இந்த போதை தான், இந்த டாஸ்மாக் தான். ஆகவே நாங்கள் வந்தால் இதை ஒழித்து விடுவோம்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அதுபோன்று தம்பி இவர் தயாநிதி மாறன் அவர்களும் சொன்னார்கள். அதுபோன்று சகோதரர் உத உதயநிதி அவர்களும் சொன்னார்கள். அவரெல்லாம் கடுமையாக பேசினார் மது ஒழிப்பை பற்றி.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா?
அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் மேடை மேடையாக பேசினார்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் உத்தரவே மதுவிலக்கு தான் என்று திமுக பொருளாளர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், சட்டசபையில் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்று கூறிய ஜெயலலிதா தேர்தல் வந்த பிறகு மதுவிலக்கு கொண்டு வருவேன் என்று கூறி வருவதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் உத்தரவே மதுவிலக்கு தான் என்று ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எழுந்து கேட்டோம், இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளை மூடணும்னு சொல்லி, மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நாடெங்கும் போராட்டம் நடக்குது. இப்படிப்பட்ட கொடுமையான செய்திகள் தான் வாட்ஸ்அப்ல வந்துட்டு இருக்கு. ஆங்காங்கே இளைஞர்கள் கெட்டு போறாங்க. எங்க சமுதாயத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நாங்க கேட்டப்போ அங்கிருந்து அமைச்சர் விஸ்வநாதன் எழுந்து முடியவே முடியாது.
அதை ஆதரித்து பல்வேறு கூட்டணி தலைவர்கள், குறிப்பாக திருமாவளவன் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், ஜவாஹிருல்லா சார் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள், இப்படி பல்வேறு தலைவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கையில் எடுத்து பிரச்சாரம் செய்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், போதை தரக்கூடிய எந்த வஸ்துவையும் நாங்கள் விடமாட்டோம் என்றெல்லாம் முழங்கிய அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்று கூனி நிற்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் கடுமையான முறையிலே இப்பொழுது போதை மருந்து கடத்தப்படுகிறது. டாஸ்மாக் வியாபாரம் மிக கடுமையாக இருக்கிறது. இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார். பல்வேறு சகோதரிகள் விதவையாக இன்று காட்சியளித்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் முக்கிய பங்கு வகிப்பது போதை, இந்த டாஸ்மாக் வியாபாரம். இதை எதிர்த்து களம் காண முடியாத ஒரு முடவர்களாக இன்று கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள்.
தானியங்கி இயந்திரம் மூலம் மதுவிற்கும் வசதியை தமிழக அரசு செய்திருப்பது வேதனை அளிப்பதாக திருமாவளவன் கூறினார்.
தானியங்கி எந்திரத்தின் மூலம் மதுபான வகைகளை பெற முடியும் என்கிற ஒரு ஏற்பாட்டை அரசு செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது, மிகுந்த வேதனை அளிக்கிறது. இந்த வசதியை ஏற்படுத்தி தருவதில் எந்த நியாயமும் இல்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும்.
இது மிகப்பெரிய தவறு. இப்பொழுது தேர்தலிலே மிக கடுமையான ஒரு சவாலை சந்தித்தார்கள். ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு மக்களை சந்திப்பதற்கு அச்சப்பட்டார்கள்,
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு. உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு,
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு.
மதுவிலக்கு தேவைதான். இப்போ கேரளாலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே வந்து மதுவிலக்குன்னு சொல்கிறது வந்து அது ஒரு பொய் தான், பொய் பிரச்சாரம் தான். அதை மூட மாட்டாங்க.
அது போட்டால் நிம்மதியாக இருக்கும் மேடம். பல குடும்பம் வாழும். இது மட்டும் இல்லை, ஒரு குடும்பம் இல்லை, பல குடும்பம் வாழும். அந்த பார் கண்டி தூக்கினா வச்சுக்கோ, யார் சந்தோஷப்படணும் நான் சந்தோஷப்படுவேன் மேடம் நிச்சயமா. சரிங்களா? எனக்கு அது ஒன்று தூக்கினா போதும், மற்றபடி எதுவுமே வேணாம். கோயில் குளத்தோட இதை தூக்கணும், அவங்கள சுட்டே சாவடணும். அவ்வளோ கொலை என் வீட்டில் ரொம்ப படுத்துறாங்க. அதை வச்சு தான் நான் சொன்னேன்.
பயப்பட்டார்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் அவமானப்பட்டு தான் பிரச்சாரம் செய்தார்கள். அந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்துவிடக்கூடாது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு. ஆகவே நமது கூட்டணி கட்சி தானே என்கிற நல்லெண்ணத்தில் நீங்கள் பேசி, மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களிடம் பேசி டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், போதை ஒழிப்பு வர வேண்டும், மது ஒழித்தே ஆக வேண்டும். இதற்கான முயற்சியை அனைத்து கூட்டணி கட்சிகளும் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த முகத்தோடு நீங்கள் பிரச்சாரத்திற்கு செல்வீர்கள்? ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனே மது ஒழிப்பை அமுல்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சிகள் ஈடுபட வேண்டும். அனைத்து தலைவர்களும், கூட்டணி கட்சி தலைவர்களும் இதை பேச வேண்டும் என இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி கோரிக்கை வைக்கிறது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்.